காடுவெட்டி திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டுக்கு வந்திருக்கும் அனைவரையும், மேடையில் இருக்கும் பெரியவர்களையும், கதாநாயகன் அருமை தம்பி RK Suresh அவருடைய ரசிகர்களையும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். வரவேற்கக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தில் நான் எவ்வளோ படங்களை எடுத்திருக்கிறேன், எவ்வளோ படங்கள் நடித்திருக்கிறேன். ஆனால் இந்த படத்தில் மட்டும் என்னை கூப்பிட்டு டைரக்டர் சோலை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் பொது வாழ்க்கையில் அரசியலில் இருந்த காரணத்தினால் இப்போ கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோம். அதனால் வந்து வேணான்னு நான் வந்து அந்த கேரக்டரை வந்து அவங்க வந்து இன்னும் வெளிப்படுத்தலை. தயாரிப்பாளர் நான் கூட கேட்டேன், இன்விடேஷனை பார்த்த உடனே அது வந்து சஸ்பென்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் படம் பார்க்கல தான் அந்த கேரக்டரை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த கேரக்டர் முக்கியமான கேரக்டரு. குருவுக்கு அப்பாவா இருக்கேன்னா எப்படி பார்த்துக்குங்க, காடு வெட்டிக்கு குரு அப்பாவா நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த கேரக்டர் என்னன்னு உங்களால் யூகிக்க முடியும். அதனால் இதில் வந்து இயக்குனரை தான் சுரேஷ் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணோம், நாங்கள்லாம் ஹெல்ப் பண்ணோம் ஆர்டிஸ்டெல்லாம். ஆனால் டைரக்டரை பொறுத்தவரையில் ரொம்ப, அதாவது நான் எவ்வளோ டைரக்டர்களை பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளவு உழைப்பு, அதாவது அந்த ஊரில் இந்த செஞ்சின்னு ஒரு கிராமத்தில் வந்து ஷூட் பண்ணோம். அந்த ஊரே ஜனங்களே வந்து அவ்வளவு தூரம், அதாவது பெரிய ஒரு இடத்த வந்து காலைல கிரவுண்டாக கொடுங்கன்னு கேட்பார். அந்த ஊருக்காரங்க அப்படி மறுநாள் காலைல கிரவுண்டாக இருக்கும். அது அந்த மாதிரி வந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவர் உழைச்சார். கேமராமேன் மாதிரி, அது மாதிரி கேமராமேனும் அவங்க உழைப்பு வந்து சாதாரண உழைப்பு கிடையாது. அந்த உழைப்புக்கு கிடைந்த வெற்றி கிடைக்க வேண்டும். இது தாமதமானது தாமதமானது. நான் கூட 2-3 ட்ரிப்பு ஃபோன் பண்ணி நம்ம மாரியப்பனை கேட்பேன். இல்லை சார் சென்சார் ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது கரெக்டான நேரத்தில் ரிலீஸ் ஆகுது. அதனால் இது சில படங்கள் தாமதமாகி 2 வருஷம் 3 வருஷம் கழித்து கூட 4 வருஷம் கழித்து கூட ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த மாதிரி ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் ஆகி பெரிய பெரிய படங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளியிருக்கு. அது மாதிரி இந்த படம் ஏன் தாமதமானது என்பதை குறிப்பிடுவதை விட அதனுடைய வெற்றியை தான் நாம் குறிப்பிட வேண்டும்.
இதற்காக ஒத்துழைத்த தயாரிப்பாளர்கள் வந்து அவங்க வந்து என்ன வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்களே ஒழிய எது என்ன அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ள தயாரிப்பாளர்கள் மிக அருமையாக படம். நான் படம் பார்க்கல, டப்பிங்கில் பார்த்தது தான், டப்பிங் பேசையில் பார்த்தது தான். மிக அருமையாக தம்பி சுரேஷ் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும். நாங்கள்லாம் நிறையா கேரக்டர் எல்லாம் வந்து முதலமைச்சர்னா வா நீ ஆக்ட் பண்ண அப்படின்றவாங்க. நான் அஜித் படத்துலேருந்து எல்லா படத்துலேயும் அந்த மாதிரி கேரக்டர் தான் பண்ணுவேன். எந்த வித என்னுடைய காஸ்டியூம்ஸில் கூட எதுவுமே மாற்றம் பண்ண மாட்டேன். இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன மாற்றம் பண்ணணும்னு சொல்லி இயக்குனரும் சுரேஷும் கேட்டுக்கிட்டதுனால ஒரு சின்ன மாற்றம் என்னுடைய காஸ்டியூமில் மாற்றிருக்கேன். இது வரைக்கும் நான் எந்த படமும் ஒரு 20-25 படம் ஈசனுக்கு அப்புறம் பண்ணியிருக்கேன். கிட்ட 40 படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். என் பையன் 15-20 படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் எல்லாத்துலேயும் நான் வந்து மாற்ற மாட்டேன். யாரோ நான் இப்படி வருவேன், இப்படி போவேன். அது அஜித் படமாக இருந்தால் கூட அப்படி தான் வருவேன் போவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த படத்தில் வந்து நானே ஒரு வித்தியாசமாக என்னுடைய காஸ்டியூமில் மாற்றியிருக்கேன். அது நீங்கள் படம் பார்க்கலே தெரியும். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும். ஏன்னா உழைப்பு அந்த மாதிரி உழைப்பு உழைச்சிருக்காங்க. இந்த உழைப்புக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இயக்குனரையும் ஒளிப்பதிவாளர்களையும் மற்ற இந்த படத்திற்காக உழைத்த ப்ரொடக்ஷன் நிர்வாகிகளையும் தம்பி சுரேஷ் அவர்களையும் மற்றும் நடிகர்களையும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. முக்கியமான ஆள்கள்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து டப்பிங் பண்ணி என் கேரக்டர் வரைக்கும் தான் எனக்கு தெரியும். ஆனால் என்னென்னு கதையை கேட்டிருக்கேன். அருமையான சப்ஜெக்டு. இந்த நேரத்துக்கு இப்போதைக்கு வர வேண்டிய படம். அது வந்து யாருக்கு ப்ளஸ் ஆகும் யாருக்கு மைனஸ் ஆகும்னு தெரியல. ஆனால் வெற்றி அடையும் படம் எல்லாரும் நல்லபடியாக பார்ப்பார்கள். அதனால் வெற்றி அடைய வேண்டும் என்று நானும் விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதில் ஒரே ஒரு ஆளை விட்ட முக்கியமான ஆளை மியூசிக் டைரக்டரை சார் ரீகார்டிங் பண்ணிவிட்டு ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாப்புல, அப்பா நான் வந்து எனக்கு ரொம்ப அவங்க அப்பா நிறையா படம் பண்ணியிருக்காரு, அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு நாள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் பண்ணிக்கு ஒரு கோயிலில் பார்க்கையில் இந்த மாதிரி இப்போ தான் குருவுடைய ரீ ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வந்தேன்னு சொன்னார். அவ்வளோ அருமையாக இருக்குது படம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் அவ்வளோ தூரம் அவங்க அப்பாவும் சரி இவரும் சரி ஓப்பனாக பேசுவாங்க. மியூசிக் இசையமைப்பாளர்களில் நான் எல்லாரையும் வச்சு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இவங்க அப்பா புள்ள வந்து ஒரு வெறித்தனமாக ஒரு மேட்ரை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை வெறித்தனமாக பண்ணக்கூடிய இயக்குனர் மியூசிக் டைரக்டர்.
அவரும் இதில் அந்த படத்தில் உழைப்பை, தன்னுடைய உழைப்பை ஆர்ஆரில் கொடுத்துருக்காரு. சில படங்கள் ஆர்ஆர்லேயே நிற்கும். இப்போ நான் கூட மிஷின் சாஃப்ட் ஒன்றுன்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படம் வந்து பொங்கலுக்கு பெரிய படங்களோட வருது, ஏன் இப்போ ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா பெரிய ஹீரோ கிடையாது, அருண் விஜய் தான் அதில் ஹீரோ. தனுசு படம் வருது, சிவகார்த்திகேயன் படம் வருதுன்னாங்க. அதில் ஆர்ஆர் தான் மெயின் அந்த படத்தில். அது சாங்கு கூட கிடையாது, இது கூட லவ் கிடையாது, பாட்டு கிடையாது, அந்த மாதிரி படம். ஒன்லி ஆர்ஆர் படம் தான். அந்த ஆர்ஆர் படத்தை மக்கள் வந்து முதல்ல கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. அந்த மாதிரி இந்த படத்தை முதல்ல கொண்டு வந்து நிப்பாட்டணும். அது உங்கள் கடமை. நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். காடுவெட்டி இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா காடு வெட்டின்னு டைட்டில் கில்டில் வந்து பண்ணும்போது நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது ஒரு மாவீரனோட பேர் காடு வெட்டி. அந்த மாவீரனோட பேரை யாரோ மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, நான் தரமாட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் டைரக்டர் தயாரிப்பாளர்லாம் வந்து இல்லைங்க நாங்கள் தான் அவரை சம்மந்தமாக எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அவங்க லெட்ரு வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த கடிதம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் கொடுத்தேன். ஆனால் எனக்கு உடம்பு இப்போ சிலுக்குது. ஏன் அப்படின்னா கரெக்டான ஆளுக்கு கரெக்டான நேரத்தில் டைட்டில் கொடுத்துருக்கேன். ஏன்னா காடு வெட்டிங்கிறது வந்து ஒரு மாவீரர். அது வந்து யாரோ பேசும்போது சொன்னாங்க அவர் ஒரு ஜாதிக்கு உட்பட்டவர் இல்லை அப்படின்னு. அது எல்லாரும் ஒத்துக்கலாம். ஏன்னா காடு வெட்டிங்கிறவர் வந்து தமிழனின் வீரன், தமிழ் வீர பரம்பரை. அந்த காடு வெட்டியை நடிக்கிறதுக்கு ஒரு வீரன் வேணும்ல, அந்த வீரன் தான் RK Suresh. ஏன்னா இவரை விட மேல ஒருத்தர் அந்த கேரக்டருக்கு நடிக்க முடியவே முடியாது. RK சுரேஷை தவிர யாரும் நடிக்க முடியாது அந்த வேடத்துல. அந்த மாதிரி நல்லவர், பண்பானவர், வல்லவர் RK Suresh. அதனால காடு வெட்டி சாருக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சோ அந்த பிரச்சனை இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு போயிடுச்சு அவருக்கு. இனி வெற்றி தான் சார் உங்களுக்கு. திருஷ்டிலாம் ஒளிஞ்சு போச்சு. இனி வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி. சொல்லுங்க, வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி. இந்த இயக்குனரை பாராட்டணும் கண்டிப்பா. இயக்குனர் வந்து எங்க இருக்கு, ஒளிஞ்சுக்கிட்டாரா? அப்பப்போ சந்திப்போம் நாங்கள் அவரை. நான் கூட என்னமோ எடுக்கிறாரு காடு வெட்டி எடுத்து, ஏன்னா ஒரு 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 வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு, கொரோனா டைம் அதெல்லாம் தாண்டிடுச்சு. என்ன எடுக்கிறான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திர நாயகனை வச்சு ஒரு சரித்திர படமாக எடுத்திருக்காது. நீங்கள் அழிந்தாலும் சரி, காலங்கள் அழிந்தாலும் சரி, இந்த காடு வெட்டி படம் நிலைத்து நிற்கும். ஏன்னா யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இருக்கவே இருக்காது. ஜாதியை பற்றி சொன்னாங்க, சத்திரியர் குலம், அந்த குலம் வீரன், மாவீரன். அதான் மாவீரன் காடுவெட்டி குரு.
யாருமே மறுக்க முடியுமா? எவ்வளோ பெரிய ஆளு நம்மளை துணிஞ்சு ஏற்ற ஒரு சிங்கம், தனிக்காட்டு சிங்கம் அந்த மாவீரன் காடுவெட்டியார். உண்மையிலே வாழ்க, அவர் புகழ் வாழ்க, காடுவெட்டியார் புகழ் வாழ்க, அவர் குடும்பம் வாழணும். ஏன்னா அவர் உங்க மக்களுக்காக, வன்னிய பெருமக்களுக்காக தன்னோட உயிரே விட்டார் அந்த மாவீரன். அவ்வளவுதான். எவ்வளோ பேர் இருந்தாலும் அந்த காடு வெட்டி கூட யாரும் எந்த காலத்திலையும் இந்த நூற்றாண்டுல இன்னொரு பல நூற்றாண்டு கழிச்சா கூட அதை மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு மனிதர். எனக்கும் அவர் நேரடியாக பழக்கம் உண்டு. அந்த அற்புதமான மனிதரை ஒரு கதையில் கொண்டு வந்து அதே ஒரு நல்ல எண்ணம் கொண்ட RK Suresh நடிச்சிருக்காருங்கும் போது உண்மையிலே சார் சுரேஷ் சார் ரொம்ப சந்தோஷம் சார். எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அத்தனையும் தீர்ந்து நீங்க மிகப்பெரிய ஹீரோவாக தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் நீங்க உலா வர வேண்டும் என்று இந்த வன்னிய மக்கள் முன்னாடி உங்களை கேட்டுக்கிறேன். நான் மோகன் சார் இருக்காரு, மிகப்பெரிய இயக்குனர், அவர் வந்திருக்காரு. இவர் நம்ம ஆர் உதயகுமார் சார் வந்திருக்காரு, பேரரசு சார் இருக்காரு, எல்லாமே நம்ம சிங்கம் பாடலில் வந்து தேவா ஸ்ரீகாந்த் தேவா சார் இருக்காரு. எல்லாமே சிங்கங்களா இருக்குது. எல்லா சிங்கங்களும் ஒன்றா சேர்ந்துருக்கு. ஒரு சிங்கம் வந்தாலே கஷ்டம், இங்கே 100 சிங்கம் வந்திருக்கு. 100 சிங்கம் வந்தா நரிகளின் கூட்டத்தை ஓட ஓட விரட்ட முடியும். அந்த சிங்கங்கள் இந்த மேடையில் இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். பாடல்கள் மிக அற்புதம், ட்ரெய்லர் மிக மிக அற்புதம். படம் பார்த்ததா சொன்னாங்க, எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அப்புறம் கண்டிப்பாக போடுவேங்கிறாரு. நீங்கள் போட்டாலும் போடல நான் பார்த்துருவேன். இல்லை, ஏன்னா டைட்டில் நம்ம சிரமப்பட்டு கொடுத்தலாம், எனக்கு கூட்டுக்கணும்ல. என்னங்க முதல்ல வாங்க சார், படம் பார்க்க நீ கூப்பிடணும்ல. ஒரு சரித்திர படம் இல்லை, சாதாரண படம் இல்லையே. ஓகே பரவாயில்ல, நான் எங்கே இருந்தாலும் தேட்டரில் பார்த்துட்றேன். இந்த படம் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் அத்தனை நடிகர்களுக்கும் இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய வாழ்வு இந்த படத்தின் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நன்றி கூறி விடைபெறதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்கிற மாதிரி அம்மா அப்பாவை மதிங்க. காடுவெட்டி ஐயா அவர்கள் சொன்னது தான், தாயை மதிக்காதவன் எவனும் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அந்த தாய்மையை மதியுங்கள். தாய்மையை ஒரு எவன் குறை சொல்றானோ அவன் மனிதனாகவே பிறக்கவில்லை என்பதுதான் உண்மை. எனக்கு அக்கா இருந்தா அம்மா இருந்தா எப்படி மதிக்கணுமோ அதே மாதிரி எல்லாரையும் நம்ம அக்காவா அம்மாவா மதிக்கணும். அதை தரக்குறைவா எவன் பேசினாலும், யாரோ பேசும்போது சொன்னாங்க தட்டி கேட்கணும் அவன் தான் வீரன் அப்படின்னாங்க. தட்டி கேட்டால் எஃப்ஐஆர் போடுறாங்க. இல்லைன்னா நாங்கள்லாம் நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சிசிடி கேமரா வேறு இருக்கு.
ஆமாம், என்ன பண்ணுறதுங்க, டெய்லி கோர்ட்டில் போய் நிற்க முடியும்? வழக்கு அஞ்ச மாட்டாங்க எடுத்தான், எத்தனை இதில் போய் நிற்போம்? நாங்களாம் முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லை, எவனா இருந்தாலும் அடிப்போம், அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. இப்போ சிசிடிவி கேமரா ஊர் ஃபுல்லாக வச்சுட்டாங்களா, கரெக்டாக தெரிஞ்சிடும். அதனால் கெட்டவன்லாம் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா கெட்டவன் ஒருத்தனை கூட நம்ம விடுறதில்ல, கையை காலை முறிச்சு விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தாய்மையே எல்லாம் மதிங்க. அதுக்காக தந்தை வந்து யாரும் ஒன்றும் இல்லைன்னு நினைக்காதீங்க. பூமாதேவி வானம், பூமாதேவி அம்மானா வானம் தான் அப்பா. அந்த ரெண்டு பேரும் இருந்தால் தான் நம்ம பிறக்க முடியும். அந்த தாய் தந்தை எவன் எவன் வணங்குறானோ அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவான்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க. அந்த புரட்சி தலைவர் வழியில் வந்தவன் அவர் கூட நான் ஒரு 4 வருஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு 2000 படத்துக்கு மேலே, ஒரு தமிழன் 2000 படத்துக்கு மேலே பண்ணது வேர்ல்டு ரெக்கார்டு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அது அவர் போட்ட பிச்சை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்ட பிச்சை எனக்கு. அதனால இல்லைன்னா நான் மளிகை கடை வச்சு திருச்செந்தூரில் தூத்துக்குடியில் இருந்திருப்பேன். இங்கே வந்து இருக்கேன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் காரணம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த படம் வெற்றி பெற ஆண்டவனை வேண்டிக்கிட்டு, உலகத்திலேயே தமிழ் மொழி தான் மூத்த மொழி. நம்மெல்லாம் வீர பரம்பரை தமிழன். நீங்களும் நானும் சரி, வீர பரம்பரை தமிழன். நான் ரஷ்யா போயிருக்கேன், அமெரிக்கா போயிருக்கேன், லண்டன் போயிருக்கேன், எல்லா ஊரும் போயிருக்கேன். மாடு அம்மானு தாங்க கத்தோம். ஒரு ஊரில் கூட மம்மி அம்மின்னு கத்துறதை நான் கேட்கவே இல்லை. அப்போ என்ன நினைக்கிறோம்? உலகத்திலேயே முதல் மனிதன் தமிழன். அந்த தமிழ் வாழ்க, அந்த தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
எல்லோருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸுக்கு இந்த அரங்கமே அதிர மாதிரி நல்லா கிளாப் பண்ணுங்க. ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாக போது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். கண்டிப்பா கஷ்டப்பட்டது நல்ல விஷயம் தான். அதுக்கான வெற்றி இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க படம் எடுக்க போறாங்க. அந்த அளவுக்கு பணம் வரப்போகுது. ஸோ ப்ரொடியூசர் சார் ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப இந்த நல்ல படம் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் தான் சொல்ல போறேன். இந்த படத்துல வந்து நானே வந்து ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சூப்பர் கானா சாங் இருக்கு. சன் டிவி வணக்கம் தமிழ் சாதிக் சார் வாங்க வாங்க. அவர் தான் வந்து இந்த பாட்டுக்கு மியூசிக். 2 சாங் நம்ம கேட்டோம், சூப்பராக இருந்தது. ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப புது சிங்கர்ஸ் பாடுங்க. பூஜான்னு ஒரு தங்கச்சி பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. அண்டு முக்கியமாக இந்த படத்தில் வந்து அப்பாவும் பாடியிருக்காரு, ரொம்ப பெருமையாக இருக்கு. சாதிக் ப்ரோ ரொம்ப 7 பாட்டுமே கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. சாதிக் பிரதருக்கு முதல் படம், அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுங்க, நல்லா கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. Thank you.
அண்டு ரொம்ப எல்லாரும் வந்து ஒன்று பேசினாங்க. இந்த படத்தில் வந்து Mariappan manager sir, Mariappan manager sir அவர் யாரும் இல்லை, ஆனால் இங்கே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஸோ ப்ரொடியூசர் சொன்னார் பார்த்தீங்களா, படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு மேனேஜர் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவர் தான் மாரியப்பன். நல்ல வெயிட்டாக கொடுங்க அண்ணனுக்கும். நன்றிண்ணா நன்றிண்ணா. சேம் டைம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ட் கேமராமேன் சாருக்கு, எடிட்டர் சாருக்கு, இந்த படத்தில் நடித்தவங்க அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆகணும். முக்கியமாக வந்து நம்ம படத்துக்கு வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து எல்லாருமே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. RV Udhayakumar sir, அப்புறம் வந்து மோகன்ஜி சார், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் வந்து நம்ம அண்ணன் வந்து ஃபைட் மாஸ்டர் சார், அப்புறம் வந்து நம்ம மூர்த்தி அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் மூர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சேம் டைம் வந்து உதயா சார், கன்னியப்பன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக வந்து இந்த படத்தில் சூப்பரான ஒரு மெசேஜ் இருக்குது. எவ்வளோ வந்து இந்த படத்தில் எவ்வளோ ஆக்ஷன் இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு அழகான ஒரு மெசேஜ் இருக்குது. முதல் படத்துலேயே நம்ம சோலை ஆறுமுகம் டேரக்டர் சாருக்கு இந்த நேரத்தில் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கைத்தட்டு கொடுத்தே ஆகணும். ரொம்ப நன்றி சார். முக்கியமாக இந்த படத்தில் ஆர்ஆர் கண்டிப்பாக பேசப்படும். ஏன்னா வந்து எல்லாருமே ஆர்கே சுரேஷ் சாரை வந்து வந்து சாருன்னுவாங்க, ஜின்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் சிங்கம் தான் கூப்பிடுவேன் எப்போதுமே. அவர் வந்து சிங்கம். ஸோ அந்த படத்தில் ஒரு ஒரு ஷாட்லுமே பார்த்தீங்க, அவங்க ஆக்ஷன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையாக சொல்கிறேன், நான் கம்போஸ் பண்ணவே இல்லை ரீ ரெக்கார்டிங். அவரோட ஆக்ஷன் பார்த்து அப்படி கீபோர்டில் கை வைக்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ஸ், குரு ஒரு வாய்ஸு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து ஒரு ஆர்ஆராக வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அதை நம்புகிறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து பிரசாத் பிரதருக்கும் ரொம்ப நன்றி. அந்த எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கவிஞருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த காடு வெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. பேரரசருக்கும் ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks sir எனக்கு பேசுனதுக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் மக்களே. இதில் நல்ல மெசேஜ் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ஹிட் பண்ண வைக்கணும். ஸோ காடு வெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நன்றி நன்றி.